வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. அண்ணா திமுகவின் மகளிர் அணி இன்றைக்கு வள்ளுவர் கோட்டத்தை சூழ்ந்து கொண்டுள்ளது. அதிக பெண்கள் விரக்தியின் உச்சத்தில் வந்திருந்ததை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்தது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஆளுகின்ற திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே கற்பழிப்புகள் அளவுக்கு மிஞ்சிவிட்டன. வயது வித்தியாசமின்றி 10 வயது பெண் கூட பிள்ளை, அதாவது பிள்ளை கூட கற்பழிக்கப்பட்டிருக்கிறாள் என்றால் நிலைமை கட்டுக்கடங்காமல் போயிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் போதை வஸ்து அதிகமாகி உள்ளதால் போதை அடித்து தலைக்கு ஏறி என்ன செய்வதென்று தெரியாமல் இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் பெண்களை பாதிக்கின்றது. பெண்களை பாதித்திருக்கின்ற காரியங்களில் முதலாவது தாய்மார் இதனால் அவதிப்படுகின்றார்கள். இளம் பிள்ளைகள் கற்பழிக்கப்படுவது சாதாரண ஒரு விடயமாக ஆகிவிட்டது. இங்கே நாங்கள் கடந்த வருடத்திலே அங்கே போலீஸ் பாதுகாப்புக்கு சென்ற ஒரு பெண் மீது கூட வயிற்றில் ஒரு திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த ஒருவர் கிள்ளிய சம்பவத்தை கூட பார்த்திருந்தோம். அது மட்டுமல்ல, இங்கே நிறைய காரியங்கள் ஆளும் அரசாங்கத்தின் கண்காணிப்பில் இல்லாமலே நடந்து கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றன. பேச்சுக்கள் கூட சில பேர் சோசியல் மீடியாக்களிலும் அங்கே ஃபேஸ்புக்குகளிலும் பெண்களுக்கு எதிராக ஆபாச வார்த்தைகளை வெளியிடுகிறார்கள். அம்மா ஜெயலலிதா ஆட்சியின் காலத்திலே பெண்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். பெண்களுக்கு எதிராக ஒருவர் கூட வாய் திறக்கவில்லை. பெண்களுக்கு எதிராக கற்பழிப்புகள் நடந்ததாக ரெக்கார்டுகளே இல்லை. இருந்து அங்கங்கே ஒன்று இரண்டு நடந்திருக்கலாம். ஆனால் இந்த ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது திட்ட தெளிவாக தெரிந்திருக்கின்றது. இதை கையில் எடுத்திருக்கின்ற அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மகளிர் அணி இன்றைக்கு சென்னையே கலக்கி இருக்கின்றது. இது திராவிட முன்னேற்றக் கழகத்தை கதிகலங்கச் செய்திருக்கின்றது. நேற்று முந்தநாள், அதாவது உதயநிதி ஸ்டாலின் அதிமுகவை பற்றி சொன்ன கதைகள் எல்லாம் மண்ணுக்குள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றது. அதிமுகவிற்கு அட்வைஸ் சொல்வதற்கு உதயநிதி ஒரு பேபி. உதயநிதி நேற்று அரசியலுக்கு வந்தவர். அதிமுக எம்ஜிஆரால் தொடங்கப்பட்ட பழம்பெரும் கட்சி.
எத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட அதிக ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கட்சி இன்றைக்கு அதன் தலைவராக சாதாரண மட்டத்திலிருந்து கட்சிக்கு வேலை செய்து வேலை செய்து படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு பொதுச் செயலாளராக மாறியிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார். தோல்வியில் இருந்தாலும் 26இல் ஆட்சியை பிடிப்பார் என்று எதிர்பார்க்கின்றார். இவையெல்லாம் நாங்கள் ஒரு பக்கம் வச்சாலும் இவ்வளவு நாளமும் நான் கூட நினைத்திருந்தேன் எதிர்க்கட்சி இருக்கா என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு இந்த அதிமுகவின் மகளிர் அணி செய்த காரியத்தை பார்த்தால் ஒரு நல்ல காரியத்தை நல்ல முறையிலே பெண்கள் மகளிர் அணி, பெண்கள் எங்கள் கண்கள் என்ற வார்த்தைக்கு அமைய இவர்கள் செய்த காரியம் வரவேற்கத்தக்க ஒன்று. ஏனென்று சொன்னால் 10 வயது பிள்ளையை கூட கற்பழித்திருக்கிறார்கள் என்றால் இந்த நயவஞ்சகர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அங்கே ஒரு கடந்த மாதம் நாங்கள் பார்த்திருந்தோம், அங்கே மேற்கு வங்காளத்திலே ஒரு வைத்திய பெண்மணியை எப்படியெல்லாம் கற்பழித்து என்னெல்லாம் செய்தார்கள், என்ன கொடுமையெல்லாம் செய்தார்கள் என்று நாங்கள் பார்த்திருந்தோம். அதேபோல் சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடைபெறாமல் இருப்பதற்காகவும் இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு வரவேற்கத்தக்க காரியமாக இருக்கின்றது. ஆனால் நிமிஷத்திற்கு எவ்வளவு கற்பழிப்புகள் ரெக்கார்டுகள் தமிழ்நாட்டில் வந்திருக்கிறது என்று கூட இன்னும் தெரியாது. ஆனால் இந்த போதை வஸ்துகளை அழிக்காவிட்டால் இந்த கற்பழிப்பு தொடர்ந்து நடைபெறும். இதை செய்த இந்த அதிமுக மகளிர் அணிக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எதிரணி இருப்பது என்பதை காட்டிக்கொண்டதற்காக நன்றிகள். இதை தொடர்ந்து இவர்கள் போராட்டங்களை செய்ய வேண்டும். இப்படி செய்தால்தான் திமுகவின் வாய் அடங்கும். நன்றி, வணக்கம்.